மாற்றொலிகள் சூழலுக்கு ஏற்றபடி மாற்றமடைந்து ஒலிக்கும் ஒலி மாற்றொலி எனப்படும். வல்லின எழுத்துகள் ஆறும் இந்த மாற்றொலிகளாக வரும். தடையொலி, ஒலிப்பொலி, உரசொலி என்று மூன்று வகைகளாக பிரிக்கலாம். சொல் முதலிலும் சொல் நடுவில் இரட்டித்து வரும்போதும் கா என்னும் எழுத்து கே உச்சரிப்பை கொடுக்கும். கப்பல், அக்கம். சொல் நடுவில் உள்ள ஒலிப்புள்ள ஒலிக்கு பின் வரும்போது ஜி உச்சரிப்பை கொடுக்கும். தங்கம், கங்குல், பங்கு. உயிரொலியை அடுத்து வரும்போது ஹ உச்சரிப்பை கொடுக்கும். முருகன், புகழ் என்றவாறு. அதே போல சட்டம், பச்சை, மஞ்சம் என்றும், பட்டம், மடம் என்றும், தட்டு, பந்து, காது என்றும், படம், கும்பம், கபம் என்றும், அறம், குற்றம் என்றும் வரும். நன்றி.